ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. பெங்களூரில் எல்லா ஹோட்டல்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த ரெசிபி கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. bangalore famous kharabath தொட்டுக்கிறதுக்கு நீர் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதில் ஒரு சீக்ரெட் பொருளும் சேர்த்து செய்ய போகிறோங்க. அதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. காராபாத்தும் ரொம்ப ருசியாக வர்றதுக்கு அதுதான் சீக்ரெட். அதோட டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். 300 கிராம் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். என்னோட ஒரு கப்பில் பார்த்தீங்கன்னா 300 கிராம் அளவுள்ள மெஷர்மெண்ட் வரும். அதனால் 300 கிராம் அளவுள்ள ரவை இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பேனில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. 300 கிராம் ரவைக்கு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் எண்ணெய் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எண்ணெய் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாமே 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே பொரிஞ்சு வரட்டும். இதில் பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக நறுக்குன ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, கேரட், பீன்ஸ், பொடி பொடியாக நறுக்குன இஞ்சி, காரத்துக்கு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. எல்லாத்தையுமே நல்ல பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயமும் பொடி பொடியாக நறுக்கி வச்சதுனால அப்படியே கேரட் பீன்ஸ் கூட சேர்த்து நம்ம வணக்கினோம்னா வெந்துடும். நீள நீளமாக கட் பண்ணால் உங்களுக்கு வெங்காயம் தனியாக வணக்கிட்டு அதுக்கப்புறம் காய் சேர்க்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பொடி பொடியாக நறுக்குனதுனால எல்லாத்தையும் சேர்த்தே நம்ம வணக்கிக்கலாம். முந்திரி பருப்பு, நீங்கள் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். ரெண்டில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கப்பில் பட்டாணி ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து காய்கறிகள் நல்லா வணங்கட்டும். 300 கிராம் ரவைக்கு பார்த்தீங்கன்னா சின்ன கேரட்டில் ஒரு கேரட்டும், ஒரு 5 பீன்ஸும், 20-25 பட்டாணியும் இருந்தாவே போதுங்க. காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். காய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 நிமிஷத்துலேயே வணங்கிரும். ஏன்னா நம்ம நல்ல பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி காராபாத்து ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் நார்மலாக உப்புமா அப்படின்னு செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் வந்துட்டு அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி காராபாத்து ஸ்டைலில் பண்ணி கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பொடி பொடியாக நறுக்குன பெரிய சைஸ் தக்காளி பழம் 1, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுன தேங்காய், மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து காராபாத் வந்துட்டு கலராக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் மஞ்சத்தூளை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரவையை வந்து தனியாக வறுக்கலை, அப்படியே தான் வச்சுருக்கோம். பச்சை ரவை. ரவை அதே போல் பார்த்திங்கன்னா கடையில் பார்த்திங்கன்னா சிரோட்டி ரவைன்னு சொல்லுவாங்க. அதாவது பொடி ரவை, அதுக்கு பேர் சிரோட்டி ரவைன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த ரவை வேண்டாம், பெரிய சைஸ் ரவையும் வேண்டாம். மீடியம் சைஸ் ரவை வந்துட்டு இதுக்கு கரெக்டாக இருக்கும். பெரிய சைஸ் ரவையாக இருந்தால் அதை நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் பொடி பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டுடலாம். 3-4 நிமிஷம் போல் வேகட்டும். நான் சொன்ன சீக்ரெட் பொருள் இதுதாங்க. இதுக்கு பேர் வந்து சோம்பு கீரை, சதக்குப்பை கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பெங்களூரில் பார்த்தீங்கன்னா எல்லா கடைகள்லையுமே இந்த கீரை கொத்தமல்லி தழை மாதிரி வச்சுருப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அடை, உப்புமா, எல்லா ரெசிபீஸ்லேயும் புலாவ் எல்லாத்துலேயுமே கொத்தமல்லி நாம் சேர்க்கிற மாதிரி இந்த கீரை சேர்த்து செய்கிறாங்க. இதையும் வந்து இந்த காராபாத்தில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப ருசியாகவும் இருக்கும். அதே சமயம் இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் ரொம்ப ரொம்ப அதிகங்க. இதில் எல்லா வகையான விட்டமின்ஸ்லேருந்து இரும்புச்சத்துலேருந்து பல நன்மைகள் வந்துட்டு இந்த கீரையில் இருக்குது. இதில் நம்ம மீடியம் சைஸ் வெள்ளை ரவை சேர்க்கிறோம். கோதுமை ரவை, பன்சி ரவையெல்லாம் சேர்க்கலைங்க. வெள்ளை ரவை, நார்மல் கேசரிக்கு பண்ணக்கூடிய அந்த ரவை தான். மீடியம் சைஸ் ரவை 300 கிராம் அளவுக்கு சேர்த்து எண்ணெயிலேயே அப்படியே வறுத்துக்கலாம். ரவையை ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் போல் நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கலாம். கேரட், பீன்ஸ், வெங்காயத்துக்கூடயே சேர்த்து. நான் சொன்ன சதக்குப்பை கீரையானது வெங்காயம் பீன்ஸ்லாம் சேர்த்து இல்லைங்களா, அப்பயே நான் அது கூடவே கொஞ்சமாக சேர்த்துட்டேன். இதில் உங்களுக்கு வந்து சதக்குப்பை கீரையோட விதைகளும் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டிலேயே வேணுன்னா கூட எப்படி நம்ம கொத்தமல்லியெல்லாம் வீட்டில் வளர்ப்போமோ அந்த மாதிரி நீங்கள் விதைகளை போட்டு இந்த சதக்குப்பைன்னு சொல்லக்கூடிய கீரையும் நீங்கள் வீட்டிலேயே க்ரோ பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக ஒரு 2லேருந்து 3 கொத்து தான் சதக்குப்பை கீரை சேர்த்துருக்கேன். பாதி உப்பு காய் வணங்கும் போது போட்டுட்டோம். மீதி பாதி உப்பை இப்போ போட்டுக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி. பக்கத்துலேயே நான் நல்லா சூடு பண்ணி வச்சுருந்தேன். நல்லா சூடு பண்ண சுடு தண்ணியை இதில் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கட்டி விழாது. ரவையும் சூடாக இருக்குது, தண்ணியும் நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் இருக்கனால உங்களுக்கு பாருங்கள் ரொம்ப நீங்கள் வந்துட்டு கஷ்டப்பட்டு வந்து கிளற மாதிரி இருக்காது, கட்டியும் விழாது. தண்ணி ஊற்றின உடனே இப்படி ஒரு 2 முறை மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாவே நல்லா வந்துட்டு கட்டி இல்லாமல் ரவை வந்து தண்ணியோட மிக்ஸ் ஆகிடும். ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குதுங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. மூடி போட்டு 2-3 நிமிஷம் போல் வேக வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட காரா பாத்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடியிலையும் ஒட்டலை, கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக வந்திருக்கு. கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எலுமிச்சை பழ சாறு 2-3 சொட்டு, மேலே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா ருசியான பெங்களூர் ஸ்டைல் காராபாத் ரெடி. நம்மளோட காராபாத் ரெடி ஆயிடுச்சு. நீர் சட்னி பண்ணணும் இல்லைங்களா? வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம செய்யக்கூடிய தேங்காய் சட்னியை தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் செய்ய போகிறோம். ஒரு கப்பு துருவன தேங்காய், இதில் பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்க்குறோம். தேங்காய் நிறையா இருக்கணும். 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு, உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதே போல் உப்பு, கொத்தமல்லி தழை, 2 துண்டு இஞ்சி, இலந்தப்பழ சைஸ்க்கு புளி.
நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் காராபாத்துக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் இதை வந்துட்டு தண்ணி சட்னி அப்படின்னு சொல்கிறாங்க, நீர் சட்னி அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா தண்ணியாக இருக்க மாதிரி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய். பொரிஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சட்னி கூட சேர்த்துட்டோம்னா
ருசியான நீர் சட்னி ரெடி. டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் வேணும்னா இந்த மாதிரி பெங்களூர் ஸ்டைலில் காராபாத்தும் நீர் சட்னியும் செஞ்சு பாருங்கள். வழக்கம் போல் ஹெல்த்தியாக சமைங்க, ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்மளோட காராபாத் வந்திருக்குன்னு. எல்லோரும் அப்படியே ஒரு ஆ வாங்கிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends.